Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Native Certificate எப்படி Apply பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எவ்வளோ காசு Native Certificate Apply பண்ண கொடுக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Native Certificate Apply பண்ண அப்புறம் அந்த சர்டிஃபிகேட் இப்போ யார்கிட்ட இருக்குது, எப்போ நம்மக்கிட்ட கிடைக்கும் அப்படிங்கிறத ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆன்லைனில் எப்படி Download பண்ணுறது, இது எல்லாமே ஒரே வீடியோவில் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் இந்த பிக்சரில் தெரியுது பார்த்தீங்களா, நான் இப்போ தான் ரீசெண்டாக போய் Native Certificate வாங்கிட்டு வந்தேன். ஸோ என்னோட ஃபுல் ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ஃபஸ்ட்டு நான் Native Certificate வந்து e-Sevai மையத்தில் தான் போய் Apply பண்ணேன். எவ்வளோ கேட்டாங்கன்னா 60 ரூபா தான் கேட்டாங்க. அதுக்கு மேலே ப்ரௌசிங் சென்டர்ஸில் வேணால் 90 ரூபா 100 ரூபா கேட்பாங்க, அதெல்லாம் கொடுக்காதுங்க. e-Sevai மையத்தில் போய் பண்ணுங்க, வெறும் 60 ரூபா தான். ஃபஸ்ட்டு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் என்கிட்ட கேட்டாங்கன்னா, கம்பல்சரி வந்து ஃபோட்டோ கேட்டாங்க, ஆதார் கார்டு கேட்டாங்க, அப்புறம் ரேஷன் கார்டு கேட்டாங்க. ஸோ இது இல்லாமல் பர்த் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. என்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னு நான் 10th mark sheet கொடுத்தேன். ஸோ அதையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ என்னென்ன அடிஷ்னல் டாக்குமெண்ட், இப்போ பர்த் சர்டிஃபிகேட் இல்லைங்கிறப்ப 10th mark sheet, 12th mark sheet கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுமே நான் சேர்த்து தான் கொடுத்தேன், ஏன்னா என்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இல்லைங்கிறதுனால. ஸோ இது வந்து அடிஷ்னல் டாக்குமெண்ட், இது எல்லாமே நான் கொடுத்து e-Sevai மையத்தில் 60 ரூபா கொடுத்து Apply பண்ணேன். Apply பண்ண உடனே எனக்கு இந்த மாதிரி ஒப்புகை சீட்டு அப்படின்னு ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த தெரிகிறது வந்து நான் ஆன்லைன்லேருந்து எடுத்தது. அதுலேயே பார்த்தீங்கன்னா 60 ரூபா தான் Apply பண்ணேன்னு போட்டிருந்துச்சு. இது வந்து கவர்மெண்ட்லேருந்தே 60 ரூபா தான் வாங்குறாங்க. ஸோ Apply பண்ணதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் எப்படி அப்ரூவ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஏஓ கிட்ட போகும். விஏஓ வந்து ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்ணி, உங்கள் ஊரில் எல்லாம் செக் பண்ணி, நீங்கள் இந்த ஊரில் தான் பிறந்திருக்கீங்களா வளர்ந்துக்கிறீங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் விசாரிச்சு ஃபஸ்ட்டு அப்ரூவ் பண்ணுவார். அடுத்தது யார்கிட்ட போவோம்னா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆர்ஐ கிட்ட போவோம். ஸோ விவோ அப்ரூவ் பண்ண அப்புறம் ஆர்ஐ அப்ரூவ் பண்ணுவார். கடைசியாக டெபுட்டி தாசில்தார் ஆர்ஐ தான் அப்ரூவர் கடைசி. அந்த ஆர்ஐ அப்ரூவ் பண்ண முடிச்சோடனே டெபுட்டி தாசில்தார் வந்து ஒரு ஃபைனலாக ஒரு செக் பண்ணிட்டு இது ஒரு அப்ரூவ் கொடுத்துட்டாருன்னா சர்டிஃபிகேட் பிரிண்ட் ஆகி வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே வெப்சைட்டில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கிறது. ஃபஸ்ட்டு நீங்கள் Apply பண்ணிட்டு வந்துருங்க. அதை Apply பண்ணது விவோ கிட்ட போயிட்டா இல்லையா, விவோ Apply பண்ணிட்டாரா இல்லை அப்ரூவ் பண்ணிட்டாரா இல்லையா, அடுத்தது ஆர்ஐ கிட்ட போயிடுச்சா, ஆர்ஐ அப்ரூவ் பண்ணிட்டாரா அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மெயினான ரீசன் என்னன்னா, உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு மேக்ஸிமம் ஒரு 2 நாள் 3 நாளில் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா நீங்கள் Apply பண்ணிட்டு உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இந்த இங்கே இடத்துல டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் இப்போ யார்கிட்ட இருக்குன்னு வந்துடும். ஸோ விவோ டெஸ்க்கு போயிட்டுனா விவோன்னு வந்துடும், விவோ கிட்ட இருக்குன்னு. நீங்கள் டேரெக்டாக போய் விவோவை பார்த்து, சார் உங்கள்கிட்ட வந்துருச்சு, நான் இந்த ஊரில் தான் பிறந்திருக்கேன், நீங்கள் ப்ரூஃப் எல்லாம் கொடுத்தீங்கன்னா உடனே அவர் அப்ரூவ் பண்ணிடுவார். அப்ரூவ் பண்ண உடனே அது டேரெக்டாக ஆர்ஐ கிட்ட போயிடும். ஸோ அந்த சிஸ்டத்தில் ஆர்ஐன்னு வந்தோடனே நீங்கள் நெக்ஸ்ட் ஆர்ஐயை பார்த்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா ஆர்ஐயும் உடனே அப்ரூவ் பண்ணிட்டாருன்னா வேற இஷ்யூவே கிடையாது. டெபுட்டி தாசில்தார் டக்கு டக்குன்னு பண்ணி விட்டுருவாங்க. அது ஒரு பெரிய வேலை கிடையாது. பண்ணிட்டாங்க, இப்போ எல்லாமே ஃபைனலாக முடிஞ்சிச்சு அப்படின்னா சர்டிஃபிகேட் எப்படி Download பண்ணுறதுன்னா, இந்த வெப்சைட் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதையுமே சர்டிஃபிகேட் Download சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்கும் நான் கொடுத்துட்றேன். இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் நம்பர் போட்டுட்டு கேப்சா, இந்த இடத்துல சர்டிஃபிகேட் நம்பர் போடுவீங்க, கேப்சான் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த இங்கே டைப் பண்ணிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் பேஜில் என் சர்டிஃபிகேட் வந்துச்சுன்னு காட்டுறேன் இல்லையா, அந்த மாதிரி சர்டிஃபிகேட் உங்களுக்கு கையிலேயே வந்துருங்க.
ஸோ இது இல்லாமல் ஆன்லைன்லேயே இதை Apply பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் Apply பண்ணுறது உங்களுக்கு வீடியோவாக வேணும்னா கண்டிப்பாக ஆன்லைன் Apply பண்ணுற வீடியோ போடுங்கன்னு போடுங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். இல்லை எனக்கு வந்து நான் படித்தே தெரிஞ்சுப்பேன் அப்படின்னா கவர்மெண்ட்லேயே ஆன்லைன்லேயே எப்படி Apply பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட லிங்கையுமே நான் கொடுத்துட்றேன். இது ஒரு பிடிஎஃப் மாதிரி நான் உங்களுக்கு காட்டுறேன் வேணாம். இது ஒரு பிடிஎஃப் மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இந்த பிடிஎஃப் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதுதான், இது ஃபுல்லாகவே ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி Apply பண்ணுறது, அப்ளிகேஷன் இந்த பார்த்தீங்களா, இந்த எந்த இடத்துல என்ன டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணுறது, ஸோ இது எல்லாமே ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேயே. ஸோ உங்களுக்கு இதோட பிடிஎஃப் லிங்க்குமே நான் கொடுத்துட்றேன். பட் எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் சொல்லுங்கள், சொன்னால் தான் புரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நான் சொல்கிறேன். ஸோ ஆல் the best எல்லாருக்கும். Have a great day. Bye bye.